அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்லேயே முளைச்ச ரெண்டு மஞ்சள் கொத்து இருக்குது. இன்றைக்கி இதை எடுத்து தான் நாங்கள் பொங்கல் கொண்டாட போகிறோம். இது வந்து சாதாரண மஞ்சள் கொத்து. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இலையெல்லாம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள், இது சாதா மஞ்சள். ஏற்கனவே ஒன்று எடுத்து வச்சுருக்குறோம். அது தொட்டிலேயே இருந்ததுனால ஒரு இலை தான் வந்திருக்குது. கிழங்கு ரொம்ப வரல, சும்மா சின்ன சின்னதாக ஒரு 3 கிழங்கு தான் வந்திருக்குது. இது ஒரு மஞ்சள். இப்போ இருக்குன்னு தெரியல, சின்ன டப்புங்கிறதுனால எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். நல்ல வாசனை வருது, ஆனால் கிழங்க காணோம், வேர் மட்டும்தான் இருக்குது. இந்த மழையில் அப்படி ஆயிடுச்சு போல இருக்குது. சரி, நம்ம வீட்டில் விளைஞ்சது இல்லையா, நம்ம ஹாப்பியாக பொங்கல் பானையில் கட்டலாம். இது பாருங்க, சின்ன மஞ்சள் இருக்குது, ஒரே ஒரு துளி தான் இருக்குது. பரவாயில்ல, இதுலேயும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறதுனால இருக்கட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். ஓகே, நீங்களும் மகிழ்ச்சியாக பொங்கலை கொண்டாடுங்க. மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.